கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33வது வசனம். அவர் சொல்றார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பிறகு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். முதலாவது தேவனை தேடுங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே தேவ சமூகத்தை தேடுங்க, தேவ பிரசன்னத்தை தேடுங்க, வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லவரை தேடுங்க, அவரை துதிங்க, அவரை ஆராதிங்க. கடந்த நாட்கள்லாம் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லி ஒரு பாடலை பாடுங்க. இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படுங்கிறார். எவைகளெல்லாம் அது பாருங்க. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று பரமபிதா அறிந்திருக்கிறார். உன் தேவைகள் எல்லாம் பரமபிதா அறிந்திருக்கிறார். அதனால் கவலைப்படுகிறதுனால ஒரு முழம் கூட்ட முடியுமா? ஒரு முழம் குறைக்க முடியுமா? முடியாது. அதனால் எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, 1 பேதுருவில் நாம் பார்க்கும்போது, அங்கே 4ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதபடிக்கு ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனை தெரியப்படுத்துங்க. அப்பொழுது எல்லா பற்றிக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை கிறிஸ்து இயேசுக்குள்ளே காத்துக்கொள்ளும். அவரை தேடுங்க. எப்போ தேடணும்? அதிகாலையில் அவர் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான்னு சொல்கிறார். அதிகாலையில் தேவ சமூகத்தில் நீங்கள் கிரையை செலுத்தி அதிகாலையில் தேடி பாருங்கள், அன்றைக்குரிய பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசா என்கின்ற ஒரு ராஜா சொல்லுகிறான். 1-2 நாளாகமத்தின் புஸ்தகத்தில் 15ஆம் அதிகாரத்தில் அவன் சொல்லுகிறான், கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டுவிட்டால் அவரும் உங்களை விட்டுடுவார். சொல்லிட்டு சொல்றாரு, நாங்கள் தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். நெருக்கத்திலே. அப்போ சங்கீதம் 18 நாம் பார்க்கும்போது 6வது வசனத்தில் நெருக்கம் வந்தபோது தாவீது நேராக ஆலயத்துக்கு தான் போனார். நெருக்கத்தில் போய் கர்த்தரை தேடினார், அபயமிட்டார். கர்த்தர் எனக்கு ஒரு விசாலமான இடத்தை உண்டாக்கினார் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு முற்புறத்திலும் நெருக்கம், பிற்புறத்திலும் நெருக்கம், எல்லா விதத்திலும் நெருக்கம் வரும்போது நீங்கள் மனுஷனை தேடாதீங்க, உங்கள் சுய பலத்தில் ஓடாதீங்க, ஆண்டவரை தேடுங்க.
1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்த 4லேருந்து 6 வரைக்கும் பாருங்க. கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்த நேரத்தில் அன்னாள் ஆலயத்துக்கு போகிறாள். மனக்கசந்து அழுதாள். தேவ சமூகத்தில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணி வெகு நேரம் இருதயத்தை ஊற்றிட்டான். இந்த காலவேளையிலே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒரு மனிதன் தோல்வியின் விரக்கத்திலே எல்லாத்தையும் இழந்துட்டு ஒரு குப்பை தொட்டியை நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு குப்பை தொட்டியை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது முதலாவது ஒரு மனிதன் வந்தான். அந்த மனிதன் வந்து அதில் இருக்கிற பேப்பரெல்லாம், பழைய பேப்பரெல்லாம் பொறுக்கினான். அடுத்தது இன்னொரு மனிதன் வந்தான். அவன் ரொம்ப ஏழ்மையான மனிதன். அதான் அந்த குருவிக்காரன். அந்த பிளாஸ்டிக் கவரெல்லாம் பொறுக்கினான், பால் கவரெல்லாம் பொறுக்கினான். மூன்றாவது ஒரு மனிதன் வந்தான். அவன் பாட்டிலெல்லாம் பொறுக்கினான். இந்த குடிச்சிட்டு மதுபானம் மருந்து விட்டு பாட்டிலெல்லாம் போடுவாங்களே, அந்த பாட்டிலெல்லாம் எடுத்தான். எடுத்து விற்பனை பண்ணி பிழைக்கலாம் அப்படின்ட்டு போனான். நான்காவது ஒரு மனிதன் வந்தான். அங்கே கிடக்கிற இலையில இருக்கிற சாப்பாடெல்லாம் எடுத்து அவன் சாப்பிட்டான். ஐந்தாவதாக ஒரு மாடும் கண்ணுக்குட்டி வந்தது. அதில் இருந்த இலைய, வாழை இலையை சாப்பிட்டுச்சு. அவன் பார்த்தான், இந்த ஒரு தொட்டியில் இவ்வளோ பேர் பிழைக்கிறாங்களே, இவைகளெல்லாம் பரமபிதா பிழைப்பூட்டுகிறாரே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனை இதன் காலத்தில் அந்த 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 ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கன்னு சொல்கிறாரே. இவைகளெல்லாம் தேவன் பிழைப்பூட்டும் போது, விதவிதமாக உடுத்து வைக்கும்போது உனக்கு வேண்டிய தேவைகளை செய்ய மாட்டாரா? காலையில் அதிகாலையில் தேவனை தேடுங்க, உங்கள் களஞ்சியங்கள்லாம் நிரம்பும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. உடைய சமூகத்தை தேடுகிற பிள்ளைகளாக ஆசீர்வதி, உடைய பிரசன்னத்தை தேடுகிற பிள்ளைகளாக ஆசீர்வதி, தாவீதை போல கர்த்தரை முன்பாக வைக்கக்கூடிய பிள்ளைகளாக ஆசீர்வதி. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்தியும், அவர்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாளுக்குரிய வருமானத்தை ஆசீர்வதித்து தாரும், போக்கிலும் வரத்திலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.